இந்த துயரம் நடக்க விஜய் தான் காரணம், விளக்கம் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழக அரசியலில் இன்னும் அலைக்கழிக்கும் நிலையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin தனது அரசின் நடவடிக்கைகளை தெளிவுபடுத்தினார். இந்த சோகத்தின் பின்னணியில் அரசு அனுமதி, பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் நிகழ்ச்சியின் தவறுகளை முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் விரிவாக விவரித்தார். கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். அப்பொழுது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கரூர் பரப்புரைக்கு தவெக கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்ட பனிரெண்டு மணியை கடந்து ஏழு மணி நேரம் தாமதமாக தவெக தலைவர் வந்துள்ளார். இதுதான் நெரிசலுக்கு காரணம் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசுகையில் தவெக தலைவர் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு கரூருக்கு வருவதாக அறிவித்துவிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வந்தார். மதியம் பனிரெண்டு மணிக்கு வருவதாக அறிவித்ததால் காலை முதலே மக்கள் காத்திருந்தனர். அப்படி காத்திருந்தவர்களுக்கு கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கிய ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். ஆனால் அது செய்யப்படவில்லை. காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை. உணவு வழங்க எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. இயற்கை உபாதைகளை கழிக்க பெண்களால் வெளியே செல்ல முடியவில்லை. அதே இடத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு அதிமுக நடத்திய கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு இருந்தனர். கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர். இதற்கு நேர்மறையாக தவெக கூட்டத்தில் நடந்துள்ளது என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். நான் எனது ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறேன், பார்த்து இருக்கிறேன். இங்குள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்களும் இத்தகைய அனுபவம் கொண்டவர்கள்தான். மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்துபவர்கள் அதற்குரிய சட்ட திட்டங்களுக்கும் நெறிமுறைகளுக்கும் பொது ஒழுக்கங்களுக்கும் கட்டுப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. அப்படித்தான் நடத்த வேண்டும். கட்டுப்பாடுகளை மீறும் பொழுது அதனால் பாதிக்கப்படுவது நிகழ்ச்சி நடத்தும் கட்சியின் தொண்டர்கள் தான். அதனை மனதில் வைத்து பொறுப்போடு செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பேசினார்.